வணக்கம், big topic with Karthick Mayakumar. I P L fever செம்ம ஹெவியாக ஆரம்பிச்சிருக்கல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ipl திருவிழா வேற லெவலில் இப்போ களை கட்ட ஆரம்பிச்சிருக்கா. மேட்ச்ல நாம களமிறங்கிறதுக்கு முன்னாடி கோயிலில் போய் காலை வச்சிருவோன்ட்டு நிறைய வீரர்கள் ஒவ்வொருத்தராக கோயில்களை நோக்கி படையெடுத்து போயிட்டு இருக்காங்க. இப்போ வெளியே தெரிஞ்சிருக்கிறது மூன்று பிளேயர்ஸ். இன்னும் எத்தனை பிளேயர்ஸ் இது போல ஒவ்வொரு கோயில்களையும் சுவாமி வழிபாடுகளை ஈடுபட்டிருக்கான்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம். என்னதான் டேலண்ட் இருந்தாலும் கடவுள் நம்பிக்கைன்றது பின்னாடி எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுதுல. நம்ம கே எல் ராகுல் இருக்கார்ல, லக்னோவோட பில்லரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கையில பேட்டை பிடிக்க போறாருங்க. இந்த ipl அவர் விளையாட போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை முன்னிட்டு இந்த உஜ்ஜயினில இருக்க மகாகலேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, இதுக்கு போயிட்டு அங்கே சுவாமிக்குன்னு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே பூஜை புனஸ்காரெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்திருக்காரு. கடவுளே, இந்த ipl நல்லா நான் பெர்ஃபார்ம் பண்ணணும், எங்கள் டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம அயோத்தியில சமீபத்தில் திறக்கப்பட்டுச்சுல ராமர் கோயில், பாலராமர் கோயில். அந்த கோயிலுக்கு நம்ம ரவி பிஷ்ணா இருக்கார்ல, இவர் போயிருக்காரு. இவர் போனது கூட பெரிய விஷயம் இல்லைன்னா இந்தியன் பிளேயரு. இந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, இவரும் போயிருக்காரு. வேற யாரும் இல்லை, சவுத் ஆப்பிரிக்கா அணியோட மிகச்சிறந்த ஸ்பின்னராக வலம் வந்துகிட்டு இருக்க கேஷவ் மகாராஜ், இவரும் போயிருக்காரு. இவர் பேட்டை எடுத்துட்டு களத்துக்குள்ள வராரு அப்படின்னா அப்போ பின்னாடி போற பாட்டே போதும் இவர் யாருன்னு சொல்றதுக்கு. கே எல் ராகுல் கூட இவர்கிட்ட கேட்டிருந்தாரு பாருங்க, என்ன நீங்க வரும்போது அந்த பாட்டு ப்ளே பண்றாங்க, உங்களுக்கு தெரியுமா அதை பத்தினான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேஷவ் தான் நம்ம அயோத்தியில இருக்க ராமர் கோயிலுக்கு போயிட்டு சாமி இந்த வாட்டி நாங்க கப்படிக்கணும்னு வேண்டிட்டு வந்திருக்காரு. அவர் லக்னோக்காக விளையாட போறாருங்க. லக்னோ பிளேயர்ஸ்க்கு என்னதான் ஆச்சுன்ற மாதிரி தான் இருக்குல்ல. கே எல் ராகுல் ஒரு பக்கம், கேஷவ் மகாராஜ் ஒரு பக்கம், கோயிலில் போயிட்டு காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் களத்துல காலை வைக்கலான்னு தயாரா இருக்காங்க. இந்த மனுஷனுக்கு வயசே ஆகாது போல இருக்குங்க. நம்ம ms dhoni எவ்வளோ ஸ்டைலிஷா, நாற்பத்தி ரெண்டு வயசு இந்த கோட்டுக்கு சொன்னாதான் தெரியுது. அது அதோ இங்கே பாருங்க, பதினஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும் நம்ம தோனி தான். ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்திருக்குங்க. அதில் நம்ம தோனியோட லுக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை தான் சொன்ன முதல்லயே, இந்த மனுஷனுக்கு வயசு ஆகுமா இல்லைன்னே தெரிலன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, தலை தரிசனம் எப்போ எப்போன்னு சொல்லிட்டு. நாளைக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு ipl முதல் match C S K versus R C B. So தலை தரிசனம் நாளைக்கு கன்ஃபார்ம். எவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தோம்ல இந்த போன ipl முடிஞ்சதுலேருந்து இவர் அடுத்த வாட்டி விளையாடுவாரா இல்லையான்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஒரு ஒரு களத்தில் நாம வெயிட் பண்ணதுக்கு பலனா பார்க்க போகிறோம். நம்ம ruturaj gaikwad இருக்கார்ல, இவர் கூட நம்ம தோனி அண்ட் அவரோட டீம்மேட்ஸ்லாம் ஜாலியாக டான்ஸ் ஆடுற மாதிரி இந்த ஃபோட்டோஸும் பயங்கரமாக இப்போ ட்ரெண்ட் அடிச்சிருக்கு. ஏதோ ஷூட் பண்ணியிருக்காங்க ப்ளூ மேட்டை பேஸ் பண்ணி. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. மனுஷன் இங்கே இப்படி தான் இருப்பார், ஆனால் களத்தில் தான் தெரியும் இந்த சிங்கம் எந்த அளவுக்கு ரோர் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் எந்த ஒரு பிக்கும் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்க தோனி ரசிகர்கள் மத்தியில் இந்த ஏழுன்ற எண்ணு இருக்குல்ல, இதுக்கு ipl நிர்வாகம் ஏதாவது ப்ரிவிலேஜ் பண்ணணும், தோனியை கௌரவிக்கிற மாதிரி அவங்க ஏதாவது இந்த நம்பர் சார்ந்த ஒரு விஷயம் பண்ணணும், இந்த ஏழுன்ற ஜெர்சி நம்பர் இருக்குல்ல அதுக்கு ஓய்வு கொடுக்கலான்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக சச்சின் டெண்டுல்கருக்கு இந்த பத்துன்ற எண்ணம் இருக்குல்ல ஜெர்சி நம்பர், இதை பிசிசிஐ ரிட்டையர் பண்ணதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சச்சின் அவர்களை கௌரவிக்கிற மாதிரி. அது மாதிரி IPL சார்ந்து தோனி அவர்களுக்கு இந்த பெருமை கிடைக்கணுன்றது அவரோட ரசிகர்கள் மத்தியில் பெரிய கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு செஞ்சு கொடுக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம CSK புது வரவான டரல் மிச்சல் இருக்கார்ல, தலைவன் செம்மையா நெட் ப்ராக்டிஸ்ல ஈடுபட்டு இருக்காரு. இந்த நடந்து முடிஞ்ச ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் இருக்கு பாருங்க, அதுல நியூசிலாந்து அணிக்கு பிரதான பில்லரா திகழ்ந்தது மிச்சல் தான். இந்த மிச்சலை நாம தான் எடுத்திருக்கோம் CSK ல. அதுவும் கான்வே வேற விளையாட மாட்டான்னு கிட்டத்தட்ட தெரிஞ்சிடுச்சு. நம்ம CSK வோட ஓப்பனிங் பில்லரே கான்வே தான். அவர் இல்லாத அந்த இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ண போறா? எனக்கு தெரிஞ்சு அந்த நியூசிலாந்து பேட்டருக்கு அடுத்தபடியா மிச்சல் அந்த இடத்துக்கு போகலாம் ஓப்பனரா. இதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்துல இன்னொரு கிவி பிளேயர் இருக்கார் பாருங்க, நம்ம ரச்சின், அவர் உள்ள வரலாம். மூணு பேருமே நியூசிலாந்துல நல்ல ஒரு குட்டி நியூசிலாந்து டீமை உருவாகி இருக்க மாதிரி தான் CSK மாற்றி வச்சிருக்காங்க. ஃப்ளெமிங்கே அவர் பார்த்த வேலையாக தான் இருக்கும். பாப்போம் மக்களே, உங்களோட கணிப்பு என்னவா இருக்கு? கான்வே இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு? ரைட்டு. அடுத்தபடியா யார் தெரிகிறதா? நம்ம சிக்ஸர் மிஷினு சிவம் தூபே. மனுஷன் வழக்கம் போல பேட்டை தூக்குன மாதிரி தான் போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தூபே சார்ந்து எதனா போட்டோ வெளியே வரதை மட்டும் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த டொக்கு வைக்கிற மாதிரி சும்மா ஸ்டைலாக ஆடுற மாதிரி சின்ன சின்னதாக ஷார்ட்ஸு அது போல ஃபோட்டோஸ் பார்க்க மாட்டீங்க. பேட்டு மேலே தான் இருக்கு ஏரில், நல்லா சிக்ஸர் ஷாட் அடிச்சு நிற்கிற மாதிரி தான் ஃப்ரீஸ் பண்ணிருக்க மாதிரி தான் ஒவ்வொரு ஃபோட்டோ வெளியே வந்துட்டு இருக்கும். தலைவர் இந்த வாட்டியும் சிக்ஸர் மழையை பொடிய வைக்கிறதுக்கு தயாராக இருக்காருங்க. ஏன்னா தூபே மட்டும் களத்தில் நின்று ஒரு நாலு சிக்ஸ் அடிச்சுட்டா அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு. ஆப்போசிட் டீம் கதிகலங்க ஆரம்பிச்சிடும். என்னப்பா எப்படி போட்டாலும் அடிக்கிறாருன்னா என்னதான் பண்ணுறது தெரியாம. இவர்கிட்ட இருக்குங்க ரியல் மேட்ச் வினர்னு சொல்லலாம். தோற்கிற மாதிரி இருக்க மேட்ச் கூட பட்டுன்னு ஒரு பத்து ஷாட் அடிச்சு ஜெயிக்கிற மாதிரி மாற்றி கொடுத்துருவாரு. இப்பேற்பட்ட கேப்பபிலிட்டி கொண்ட நம்ம தூபே இந்த டோர்னமெண்ட்ல CSK என்னென்ன பண்ண காத்திருக்காரு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல செய்தியவும் CSK ரசிகர்களுக்காக சொல்லிடுறேன்னு, நம்ம முஸ்டபிசர் இருக்கார்ல, அதான் சமீபத்தில் ஸ்ட்ரக்சரில் தூக்கிட்டு போகப்பட்டவர். மேட்ச் ஆடிட்டு இருந்தப்ப அவருக்கு இன்ஜூர்ட் ஆகி அதுக்கப்புறம் தூக்கிட்டு போயிட்டு சென்னைக்கு வருவாரா இல்லையா, CSK ல இணைவாரா இல்லையான்னு பெரிய கேள்வியே எழுந்துச்சு. அதுக்கு மத்தியில் ஒரு ஏர்போர்ட்ல இருக்க மாதிரி ஃபோட்டோ போட்டிருந்தாரு. யாரும் பயப்பட வேணாம், நான் கிளம்பிட்டேன், காயம் அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே சென்னைக்கு வந்துட்டா. அப்படி களத்துக்கும் வந்துட்டாருங்க. பயிற்சியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த உலகத்துல இருக்க கிரிக்கெட் பவுலர்ஸ்ல கட்டரை நல்லா போடக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்கவரை கருதப்படுறது இந்த பவுலர் தான் முஸ்டபிசர். இவர் மட்டும் கரெக்டாக கிளிக் ஆயிட்டாரு, CSK வோட பவுலிங் யூனிட் இருக்குல்ல செம்ம ஸ்ட்ராங் ஆயிடும். இந்த ஆறு முகங்கள் பார்க்கவே சரியா இருக்குல்ல. இந்த ஆறு முகத்தையும் அறிமுகப்படுத்துற வேலையை CSK மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பார்த்துருக்காங்க. நம்ம ரச்சின்ல ஆரம்பிச்சு ஆரவெல்லி, ரிஸ்வி, ஷர்துல், மிச்சல், முஸ்டபிசர்னு இவங்க எல்லாருக்குமே CSK ஜெர்சி இருக்குல்ல அதை கொடுத்துருக்காங்க. அவங்க விரும்புகிற அந்த நம்பர்ஸோடவே.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு பேர்ல ஒருத்தர் கிளிக் ஆனார்னா CSK க்கு செம ஃபியூச்சர்னு சொல்லலாம். ரிஸ்வி எவ்வளோ கோடி கொடுத்தோ என்னன்னு கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்தியன் பிளேயர் வேற, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நான்கு வெளிநாட்டு பிளேயர்ஸ் உள்ளே இருப்பாங்க, மற்றவங்க இந்தியன் பிளேயர்ஸாக தான் இருக்கணும். அந்த வகையில் ரிஸ்வி மட்டும் கரெக்டாக கிளிக் ஆகிட்டாரு. பவுலிங்க்கு எப்படி ஒரு பத்திரான நம்மளுக்கு கிடைச்சாரோ ஃபியூச்சரா, அதே போல் பேட்டிங் சார்ந்து ரிஸ்வி இருக்கலாம். இந்த IPL எடிஷன் ஆரம்பிக்கிறது நம்ம சேப்பாக்கம் மைதானத்தில் களை கட்டிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடக்க போதில் அங்கே ஃபுல்லாக லைட் செட் பண்ணுறதா இருக்கட்டும், வண்ணமயமான விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தோட அரேஞ்ச்மெண்ட் வேலையும் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. நாளைக்கு இந்த IPL எடிஷன் ஆரம்பிக்க போதில் அதை முன்னிட்டு செமைய ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு. செம்மையா இருக்குல்ல? கோலி ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பார்த்ததுமே அப்படி ரட்சகன் நரம்பு வரும் பாருங்க, அது போல எல்லாருக்கும் ஏற ஆரம்பிச்சிருக்கும். அப்பே ஏற்பட்ட ஒரு கிரியேஷன் இது. கரெக்டாக பொருந்தது. கிரிக்கெட் உலகத்தை பொறுத்த வரைக்கும் கோலி கிங் கோலி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏதாவது ஜியோ சினிமா இருக்காங்களே, அவங்க போஸ்டாக கிரியேட் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு தலை தரிசனம் மட்டும் கிடையாது, கோலி தரிசனமும் இருக்கு. நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் சார்ந்து கோலி பேட்டை பிடிக்க போறாருல, அதை முன்னிட்டு தான் ஜியோ சினிமா இந்த போஸ்டை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் என்னன்னா அவங்க பயன்படுத்திருக்க வார்த்தை இருக்குல்ல, கிங் கோலின்னு சொல்லிட்டு, இதுதான் இப்போதைக்கு ஒரு சின்ன விவாதமாக மாறி இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஆர்சிபி ஈவெண்ட் அப்போ கோலியே சொல்லியிருந்தாரு, ஏன்னா கிங்கெல்லாம் கூப்பிடாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு, தயவு செஞ்சு கிங்கெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு அவரே சொல்லிட்டாரு. ஆனால் அதையும் தாண்டி ஜியோ சினிமா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இதுக்கு மத்தியில் கோலி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, சிரிக்காம கேட்கணும் அந்த விஷயத்த. புதிய அத்தியாயம் ஆரம்பிச்சிடுச்சு, எதுக்கு? ஆர்சிபி அணிக்குன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வாட்டி டபிள்யூபிஎல் ஆர்சிபி பெண்கள் அணி ஒரு கோப்பை அடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த IPL எடிஷன்ல ஆர்சிபி கோப்பை அடிச்சான்னு வச்சுங்க, அது IPL ஆர்சிபி அடிக்கிற ஃபர்ஸ்ட் கோப்பையா அமையும். அது மட்டும் இல்ல, கோலியோட நீண்ட வருஷ கனவு இருக்குல்ல, ஏன்னா இருக்கிற பிளேயர்ஸ்லயே ஒரே டீமுக்காக தொடர்ந்து விளையாடுற பிளேயர்னா தலைவன் தான் டாமினன்ட்டு அப்படி நிற்கிற அந்த பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. அப்பேற்பட்ட கோலியோட அந்த கோப்பை கனவு ஒரு வழியா நிறைவேறிடும். இதுக்கு முன்னாடி இந்த டீம்ல விளையாட்டு இருந்தாலும் ஏபிடி வில்லியர்ஸ் அவரோட கனவும் நிறைவேறும். இவ்வளவு கனவுகள் இருக்கு, ஆனா அடிக்கணும். அடிச்சா அது பெரிய சாதனையா மாறுங்க. ஒரே வருஷத்துல ரெண்டு கோப்பைகளை ஆர்சிபி அடிச்சிருக்குன்ற பெரிய பெருமைக்கு அந்த டீம் சொந்தமாகும். பார்க்கலாம், கோலியும் சுளிர் வச்சிருக்காரு, கப்பா அடிப்போன்னு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். புதிய அத்தியாயம் அது இதுன்னு மனுஷன் சும்மாலாம் பேச மாட்டா அப்படி, ஆனா சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கார்ல, அவரு தன்னோட ஒரு மனசுல இருந்த விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். Cannot wait to watch the best of Kohli this season சொல்லியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி IPL ல கோலி விளையாண்டதெல்லாம் இருக்குல்ல, அதை காட்டிலும் இந்த எடிஷன்ல வேற லெவலில் அவர் விளையாடுவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கோப்பையை வெல்ற கனவோடு ஆர்சிபி களமிறங்க போறாங்க. ஸோ அதனால என்னால் காத்திருக்க முடியல இந்த IPL எடிஷன்ல கோலியோட ஆட்டத்தை பார்க்குற வரைக்கும்னு மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டிங்க, இவர் பேட் எடுத்து விளையாடுறப்ப மனுஷனா ஏலியனான்னு தெரியாது, அப்படி பார்த்துட்டு இருப்போம். அப்படி ஒரு ஒரு ஷாட்டும் இருக்கும். ஒவ்வொரு பாலுக்கும் நாலு நாலு வேரியேஷனை காட்டுவார் பேட்டிங்ல. இப்படிதான் இந்த பால் அடிக்கணும்லாம் கிடையாது, இப்படியும் அடிக்கலாம், நாலு ஸ்டைல காட்டுவோம். அப்படி அப்பேற்பட்ட ஒரு லெஜெண்ட் இவரே கோலி மேலே இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருக்காருன்னா, ஸோ இந்த IPL எடிஷன்ல புது கோலி நம்ம பார்க்க போறோம், புது ஆர்சிபியை பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு நிதர்சனமான உண்மை, ஆர்சிபிக்கு ஆரம்பமே பெரிய சவால் தான். ஏன்னா CSK மற்ற அரங்கத்தில் விட்டுருங்க, சென்னை சேப்பாக்கில் மேட்ச் நடக்குது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு டாமினண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆர்சிபி அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சே ஃபேஸ் பண்ண போகிறது CSK தான். அதுவும் எங்கே, சிங்கத்தோட குகையிலேயே, சேப்பாக்கிலேயே. இது ஆர்சிபிக்கு சவாலான விஷயம் தான். But end of the day நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற டீம் ஜெயிக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த மேட்ச்சில் ஜெயிக்க போகிறது CSK வா இல்லை ஆர்சிபியான்னு சொல்லிட்டு. உங்களோட கணிப்பு என்னவா இருக்கு அதையே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்தபடியாக நிறைய பேரும் பார்க்க துடிச்சிட்டு இருந்த ஒரு காட்சி இந்த காட்சி தான். நம்ம ஹார்திக் இருக்கார்ல, மும்பை அணியோட இன்னாள் கேப்டன். நம்ம ரோஹித் இருக்கார் பாருங்க, மும்பை அணியோட முன்னாள் கேப்டன். இவரை நேரில் சந்திச்சு அப்படி கட்டி பிடிச்சி நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட் பார்க்கறதுக்கு. ஏன்னா எவ்வளோ கான்ட்ரவர்சி, நிறைய கான்ட்ரவர்சி சுற்றிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் இந்த ஃபோட்டோ வெளியாகி பயங்கர வரவேற்பை பெற்று இருக்குங்க. இந்த நேரத்தில் ஹார்திக் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் இவ்வளோ நாளாக ஓய்வில் இருந்தல, எந்த கிரிக்கெட் மேட்சும் சர்வதேச போட்டியில் விளையாடாம, அதே தான் நான் IPL உக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சில பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. IPL வேணால் அதில் ஒரு பார்ட்டாக இருக்கலாம், நான் ரெஸ்ட் எடுத்ததில். ஆனால் நான் பெரிய ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பெரிய குழந்தைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் வேர்ல்டு கப்பு. இன்னும் கொஞ்சம் மாதங்கள் நடக்க போதில்ல, அந்த குழந்தைய நான் சந்திக்கணும், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உலக கோப்பைகள் எல்லாமே என்னோட குழந்தைங்க மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ஹார்திக் சொல்லியிருக்காருங்க. இந்த ஐம்பது ஒரு உலக கோப்பையில ஹார்திக் மிக முக்கியமான கட்டத்துல தொடர முடியாமல் போயிடுச்சு, வெளியேறினார். அதுக்கப்புறமா இந்தியன் டீம் நல்லா தான் பண்ணாங்க. பட் ஃபைனல்ஸ்ல தலைவலியாக அமைஞ்சிடுச்சு. மேபி ஃபைனல்ஸ்ல ஹார்திக் இருந்திருந்தா ஒருவேளை ரிசல்ட் மாறி இருக்கும் என்னவோ, அதை மனசு வச்சு தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஸோ வேர்ல்டு கப்பை மீண்டும் சந்திக்கணும்னு பார்ப்போம். இந்த வாட்டி இன்ஜூரி ஆகாமல் வெளியே போகாமல் இருந்தால் சரி, சந்திக்கலாம். அடுத்தபடி நம்ம ரோஹித் பாய் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்குது கேட்கறதுக்கு. என்னன்னா, சின்ன வயசுல கங்கா லீக் அப்படின்ற ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடக்கும். நான் அதில் விளையாடுறப்ப நான் ரொம்ப சின்ன பையன். அந்த டைம்ல சர்ஃப்ராஸ் கான் இருக்கார்ல, அதை இப்போ இந்தியன் டீமுக்காக புதுசாக அறிமுகமானார் பாருங்க, இவரோட அப்பா, ஓகேவா, அவர் அந்த டைம்ல செம பீக்ல இருந்தாரு. அந்த டைம்ல எங்க பார்த்தாலும் அவரோட பேர் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் ஃபேமஸாக அவ்வளோ பாப்புலராக இருந்தாரு. அவரோட விளையாட்டு நுணுக்கங்கள் இருக்குல்ல, இதைத்தான் சர்ஃப்ராஸ்க்கு அவர் சொல்லி கொடுத்துருக்கணும். சர்ஃப்ராஸ் இந்த கேப்பை வாங்கிட்டு இந்தியன் டீமுக்குள்ள வந்தார்ல அந்த கேப்பிங் செரிமனி அப்ப, அது ஆக்சுவலாக சர்ஃப்ராஸ்க்கான தொப்பி கிடையாது, அவங்க அப்பாக்கான தொப்பின்னு சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ எமோஷனலாக வரிகளை ரோஹித் அவர்கள் கன்வே பண்ணியிருக்காருல. இந்த ஒரு லுக்கு இந்த IPL என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையன்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம ரிஷப் பண்ட்டு சாவை பார்த்துட்டு வந்த நம்ம ரிஷப் பண்ட்டு டெல்லி டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திட்டாங்க. ரிஷப் பண்ட் தான் இந்த வாட்டி டெல்லி டீமை கேப்டனாக இருந்து வழிநடத்தி கொண்டு போக போறாருன்னு சொல்லிட்டு. நம்ம மனுஷன் வெளில இருந்து மேட்ச் பார்த்தாலே நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் வேற லெவலில் இருக்கும். களத்துக்கே வராப்படி என்னென்ன பண்ண போறாரு தெரியல. IPL பத்தி இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்தாலும் ஒரு கணிப்பு மட்டும் மனசுக்குள்ள கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்கு, மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இதைத்தான் மனவினாவும் இந்த கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் கேட்குறேன். தோனி அவர்கள் சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார்ல, என்னால் காத்திருக்க முடியல, நியூ ரோல் இருக்கு, அது இதெல்லாம் சொல்லி பீடிகை போட்டு பேசியிருந்தாரு. அந்த நியூ ரோல் என்ன இப்போ வரைக்கும் மனுஷன் சொல்லவே இல்லை. நாளைக்கு முதல் மேட்ச் ஆரம்பிக்க போது, நாளைக்கு ஒரு கீப்பர் கிளப்பை போடுறதையும் பேட்டை எடுத்து பிடிக்கிறதுக்காக தான் நாம காத்துக்கிட்டு இருக்க அதை பார்க்கறதுக்கு. அதை தாண்டி வேற எதனா பண்ணிட்டாருன்னா இதையெல்லாம் உடஞ்சி நல்லா இருக்கும். ஸோ மக்களே, நியூ ரோல் தோனி சொன்னது என்னவா இருக்கலாம்? உங்களோட கணிப்பு என்னவா இருக்கு? நாளைக்கு மேட்ச்ல கிளம்புறேன்னா முடிஞ்சு போயிடுச்சு, எந்த அசம்ஷனும் தேவையில்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மனசு சில விஷயம் ஓடிட்டு இருக்குல்ல, அது இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். மேபி உங்கள் ப்ரெடிக்ஷன் பலிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.